மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை விளாங்குடி அருகே உள்ள கரிசல்குளம் கிராமத்தில் ஸ்ரீ மந்தையம்மன் திருக்கோவில் ஸ்ரீகற்பக விநாயகர், ஸ்ரீ முருகன், நவக்கிரகங்கள் ஆகிய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் கரிசல்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் ஆயிரக்கணக்கானோர் வந்திருந்து அம்மனின் அருள் பெற்று சென்றனர். இவ்விழாவில் முக்கிய பிரமுகர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகளை கோவில் விழா கமிட்டியாளர்கள் மற்றும் கரிசல்குளம் கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.